ஹலோ எவ்ரிவன், பிரம்மாண்டத்தின் உச்சமாக தயாரான மகேஷ் பாபு எஸ்.எஸ். ராஜமௌலி பட பெயர் வெளியாகியிருக்கு. வாங்க என்னென்று பார்க்கலாம். பிரம்மாண்டத்தின் உச்சமாக படங்கள் இயக்கி மக்களை கவர்ந்த இயக்குநர்களில் ஒருவர் தான் எஸ்.எஸ். ராஜமௌலி. Baahubali என்ற படத்தின் மூலம் இந்திய சினிமாவை தாண்டி உலக சினிமா மக்களையும் கவனிக்க வைத்த ராஜமௌலி ட்ரிபிள் ஆர் படத்தின் மூலம் ஆஸ்கர் மேடை வரை சென்று விருது பெற்றிருக்காங்க. அப்படத்தை தொடர்ந்து எஸ்.எஸ். ராஜமௌலி மகேஷ் பாபுவுடன் இணைந்து பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் இயக்கி வராங்க. இதில் பிரியங்கா சோப்ரா, பிருத்விராஜ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள இந்த படத்திற்கு குளோப் ட்ரோட்டர் என அழைக்கப்பட்டு வருகிறது. இன்று பிரம்மாண்டமாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு படத்தின் பெயர் டீசர் வெளியாகியிருக்கு. தற்பொழுது படத்திற்கு வாரணாசி என பெயரிடப்பட்டுள்ளதாக அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. உங்கள யார் யாரெல்லாம் இந்த படத்தை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.